அறிவியல் போராட்டம். கவிதையாக்கமும் குரல் வடிவமும் கலைமதி யாசீன். நல்ல பல சிந்தனைகள் நயமுடனே மற்றவர்க்கு சொல்லவரும் எம்மவரின் வேலை. அதில் வல்லவராம் சிற்பிகளின் வார்த்தைகளை செவிமடுக்க வல்லதொரு வாய்ப்பளிக்கும் வேளை இது நல்லதொரு இலக்கியத்தின் சோலை. வல்லதொரு வாய்ப்பளிக்கும் வேளை இது நல்லதொரு இலக்கியத்தின் சோலை. போர் முனையில் ஆயுதங்கள் குண்டுகளைத் தான் சொரிய போராடும் கூட்டமன்றோ மாளும். போர் முனையில் ஆயுதங்கள் குண்டுகளை தான் சொரிய போராடும் கூட்டமன்றோ மாளும். எங்கள் கூர்முனை சேர் கோலதனால் கொள்கை கணை தொடுக்க பார் முழுதும் மானுடமே வாழும். அதன் பார்வையிலே சமாதானம் மீளும். கூர்முனை சேர் கோலதனால் கொள்கை கணை தொடுக்க பார் முழுதும் மானுடமே வாழும். அதன் பார்வையிலே சமாதானம் மீளும். பட்டமரம் பால் வடிக்கும் பாலையிலும் நீர் சுரக்கும். தொட்டபணி துணையாக்கும் ஆலை மண்ணில் இட்டதெல்லாம் முளைத்தெழும்பும். இருளகன்று ஒளி கிளம்பும் திட்டமுடன் செயல்படுத்தும் வேளை எங்கள் வட்டமிதை உருவாக்கும் நாளை. திட்டமுடன் செயல்படுத்தும் வேளை எங்கள் வட்டமிதை உருவாக்கும் நாளை. விரும்பும் ஒரு சமாதான சமூகம் ஒன்றை படைப்பதற்கு விடிவு தரும் சிந்தனைகள் தேடு. அதில் அரும்புகின்ற தத்துவங்கள் அத்தனையும் கோர்த்தெடுத்து அழகுறவே கவிதைகளை பாடு. அது அழைத்து வரும் நிம்மதியை நாடு. அரும்புகின்ற தத்துவங்கள் அத்தனையும் கோர்த்தெடுத்து அழகுறவே கவிதைகளை பாடு. அது அழைத்து வரும் நிம்மதியை நாடு. சாக்கடையாய் மாற்றி இந்த சமுதாய தேக்கமதை நோக்கமுற செயல்படுமோர் கூட்டம். சாக்கடையாய் மாற்றி இந்த சமுதாய தேக்கமதை நோக்கமுற செயற்படுமோர் கூட்டம். இதை பூக்கடையாய் ஆக்குவதும் புதுமணத்தை ஊட்டுவதும் புதுயுகமாய் மாற்றுவதும் நாட்டம். அதில் புரிந்திடுவோம் அறிவியல் போராட்டம். பூக்கடையாய் ஆக்குவதும் புதுமணத்தை ஊட்டுவதும் புதுயுகமாய் மாற்றுவதும் நாட்டம். அதில் புரிந்திடுவோம் அறிவியல் போராட்டம். நன்றி.